தம்பிக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லி, பர்த்டேன்னா பிறந்த நாள் தெரியலையே.
பர்த்டே தெரியல, அது தெரியல.
ஆனால் வேற வேற கொஞ்சம்
லுக்கா வரேன்னு சொல்றீங்களா?
அல்ல நினைப்பு தானே உங்களுக்கு, வேற வேற இல்லாம மாதிரியே. அதை நான் சொல்லல, 4:30 மட்டும் நான் பயந்து கொண்டு இருந்தது.
சரி வர ஓ நிறுத்துறாங்க.
இந்த பிறந்த நாள் நடக்குதோ இல்லையோன்னு நினைச்சு பயந்து கொண்டு இருந்தேன்.
அப்படி ஒரு டவுட் ஒன்று இருந்தது எல்லாருக்கும்.
அக்கினி தம்பிக்கு வந்து எங்களூடாக
மறுபடியும்
ஒரு பெரிய அளவான கிஃப்ட் ஒன்று காத்து கொண்டு இருக்கு.
இது என்ன வீடியோ எடுக்கிறது? என்ன நடிக்கிறீங்க? நான் படியாமல் மினிமம் டென்ஷன்ல இருக்கிறேன் தெரியுமா?
அப்ப நீங்க
இங்க இன்னொரு கண்கொள்ளா காட்சி என்று பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குண்டு.
அனு இதை மிஸ் பண்றீங்க.
சிக்கன் போத்தேனே
4 5 6 7. என்னுடைய நிலைமை என்ன மாதிரி இருக்க போது தெரியல.
குளிரோ குளிரோ குளிரோ
குளிரோ குளிரோண்டு குளிர போதாம். இல்லாத பெண்களுக்கு விளங்கப்படுத்த முடியாது.
அட்டுப்பூசும் பெண்களுக்கு பட்டிப்பதற்கு அப்படி.
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான்
ஓகே, மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து எங்களுடைய வீட்டில் எங்களுடைய சின்னறைக்குள் நிற்கிறோம் என்ன. ஸோ அதாவது வந்து நேற்றைய தினம் காணொலியில் நாங்கள் அறிவித்தல் ஒன்று தந்திருந்தாங்களே என்ன, அதாவது வந்து அக்கினி தம்பிக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லி, பர்த்டேன்னா பிறந்த நாள் தெரியலையே.
பர்த்டே தெரியல, அது தெரியல.
ஆனால் வேற வேற கொஞ்சம்
லுக்கா வரேன்னு சொல்றீங்களா?
அல்ல நினைப்பு தானே உங்களுக்கு, வேற வேற இல்லாம மாதிரியே. ஓகே, அப்போ நேற்று தினம் அறிவித்தல் தந்திருந்தாங்களான. ஸோ அதற்கமைய அக்கினி தம்பியுடைய பிறந்த நாள் வந்து எங்களுடைய வீட்டை தான் கேக் கட்டு நிகழ்வு வந்து நடக்க போகுது. ஸோ அதற்கான ஏற்பாடு டெக்கரேஷன் எல்லாம் வெளியில் நடந்த வண்ணம் இருக்குது. ஸோ அதே மாதிரிக்கு நேற்றைய தினம் இரவு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ Sk வியூ சேனலில் வந்து பார்த்துருப்பீங்க. அவருடைய பிறந்த நாள் வந்து ஒரு வித்தியாசமாக பீச்சில் நள்ளிரவில் நடுசாமம் என்ன
நடைபெற்றிருந்தது 2 சமம் 12 மணி
அந்த நேரம் நிகழ்வு நடைபெற்றிருந்தது. உண்மைக்குமே வந்து அதை பார்க்க ஒரு வித்தியாசமாகவும் நல்ல வடிவமாகவும் இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல நாங்கள் ரொம்பவுமே வந்து எங்களுடைய தம்பியை அந்த இடத்துல மிஸ் பண்ணியிருந்தாங்களே என்ன.
மிஸ் பண்ணினாங்க.
ஸோ அவர் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் கலகலப்பாக அவர் என்னென்னு சொல்கிற வித்தியாசமாக வீடியோவை கொண்டு போயிருப்பார். ஸோ ஆள் வந்து இல்லாத பட்சத்தில் ஏதோ ஒரு மாதிரி கவிதாசம் அக்னியும் சேர்ந்து கொண்டு போகணும் என்ன.
நல்லா இருந்தா நம்மைக்கு சூப்பராக இருந்தா. ஓ
ஸோ என்ன அவங்க மூணு பேரையும் ஒன்றா பார்த்துட்டு திடீரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு செய்யக்குள்ள பார்க்க ஒரு கவலையாக இருக்குது. ஸோ என்னதான் இருந்தாலும் அவர் இருக்கிற மாதிரி வராதானே என்ன.
ம். அப்போ நீங்களே என்ன இன்றைக்கு மண்டே ஆட்டுறதுக்கே வந்து நிற்கிறீங்க?
எனக்கு சிரிப்பு சிரிப்பாக்கிற கேஞ்சி எனக்கு
ஏன் நீங்களே இந்த இடத்துல நினைக்கிறீர்கள்?
அங்கே வேறு பக்கத்துல இருந்து பார்த்து கொண்டு இருக்குது.
அது பார்த்து கொண்டிருந்தா உங்களுக்கு என்ன?
அது ஏனெண்டா தனக்கு போட்ட சட்டை பிடிக்கலையே அம்மாதி விடட்டா.
ஆ அப்படியோ?
அதுதானே ஒரு யோசனையில் போய் கொண்டிருக்கேன் ஜம்மா பார்த்து பார்த்து. அப்புறம்
அப்புறம் நீங்களும் கதைக்கத்தானே வந்த நீங்கள், சும்மா இருந்து மண்டையாட்டையே வந்த நீங்கள்.
சரியா அப்புறம் வந்து வெளியில் வந்து டெக்கரேஷன் போட்டு கொண்டு வெளியால் வந்து டெக்கரேஷன் போட்டு கொண்டிருக்கேன்.
ஏன் மெதுவாக கேட்க வேண்டாம், கதவெல்லாம் பூட்டி கிடக்கு. அதை நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே.
நம்ம என்ன சார் போட்டு சொல்லிட்டீங்களா? அப்போ நான் மறந்துட்டேன்னா டெக்கரேஷன் வந்து போட்டு கொண்டிருக்க வேணாம்.
ஓ ம்.
அப்போ அது மட்டும் இல்லாமல் அக்கினி தம்பிக்கு வந்து ரெண்டு பேர் வந்து எங்களோட ஊடாக என்ன செய்ய வந்தேன்னா சொல்லுங்க. என்ன
என்ன செய்ய வந்த வேணும் உங்களுக்கு தெரியாது.
சொல்லுங்க? இது என்ன வீடியோ எடுக்கிறது? என்ன நடிக்கிறீங்க? நான் படி அப்புறம் மிருமன் டென்ஷன்ல இருக்கிறேன் தெரியுமா? எனக்கு அவனுக்கு காய்ச்சலும் இல்லை இல்லை.
அப்புறம் நீங்கள் ஏன் கோவிக்கிறீர்கள்?
அப்போ எனக்கு வந்து அவன் ஒழும்பினா அப்புறம் குழம்பிடும் மைண்ட்.
ஏன் இப்போ குழம்புறீங்க?
ஏன்னா நான் தான் புள்ளா தூக்கி வச்சிருக்கிறேன் பிள்ளை.
ஏன் நீங்கள் தூக்கி வச்சுக்கிறீங்க? அப்போ நீங்கள் சொல்லுங்க. சரி, என்னென்னு சொல்லுங்க.
சரி என்ன தெரியும் அம்மா இல்லை எனக்கு வந்து படியன் உடம்பிருமா தந்தா தான் நான் மெயினாக இப்படி நிற்கிறதுக்கான காரணம்.
சரி சரி சொல்லுங்க, கோவிக்காங்க. சரி சரி கோவிக்காங்க. சரி சரி சொல்லுங்க.
சரி சரியா சொல்லுங்க.
சரி சொல்லுங்க.
என்ன சொல்லுங்க அதை சும்மா.
நீங்கள் பார்த்தீங்களா, அனுபவம் வந்து என்ன டக்குன்னு குழப்பிறான்னு சொல்லி அவாக்கு இன்றைக்கு ஒரு கோபம். ஏன் என்னத்துக்காக?
எனக்கு வந்து படியலுக்கு காய்ச்சல் வந்தால் அப்படித்தான்.
படியலு காய்ச்சல் வந்தால் அப்படித்தானே. ஆனால் படியலு காய்ச்சல் வாரதே உங்களால் தானே.
ஏன்னு வருது
என்ன நீங்கள் தான் அதை இதை கொடுக்குறீங்க, ஜோக்கெட் கொடுக்க நானா கொடுப்பியல்.
யோகேட் கொடுக்கலாம் சளிக்க தெரியுமா? அது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் டாக்டர் கேட்ட நீங்கள் இல்லையே இல்லை நாங்கள் கேட்டு நாங்கள் கொடுக்கலான்றேன்னு.
எந்த டாக்டரோட போய் கேட்ட நீங்கள்?
வாங்க உங்களை ஃபோன் நம்பர்லாம் தெரியல.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ யாரால காய்ச்சல் வருது, யாரால காய்ச்சல் வர இல்லைன்றது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன இப்போ ஓரளவு தம்பிக்கு வந்து
நல்ல நித்திர கொண்டு தான் ப்ரெஷ் அழும்பிட்டு நான் ரெண்டு படிகளையும் பார்த்துக்கிறது தான் நித்திர கொண்டு கொண்டு கதைக்கிறேன்.
ஏஞ்சம்மா வந்து பாக்கியே தேவையில்லை. இன்றைக்கு தான் மதிய நேரம், அதுவும் வந்து 3:30 இருந்து 4:15 மட்டும் நித்திரை கொண்டதுக்கு ஆனால் என்னோட சண்டை கோவிக்கிறா. ஸோ மக்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க, ஒரு முக்கால் மணித்தியால நித்திரை கொள்றதுக்கு எனக்கு உரிமை இல்லையோ? ஆ, அதைத்தானே சொல்லி பேசி கொண்டிருக்கிறீர்கள்.
ஸோ யார் இப்போ சொன்னது? ஓ
ஆ ரைட், சரி, அதுவும் ஒரு பக்கம் இருக்கட்டும். நித்திரை கொள்றக்கா கொள்ளையிலையோ அதுவும் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
எங்களோட கதையை விடுவோமே, ஸ்டாப் பண்ணுவோம்.
எங்கட கதையை விடுவோம். சரியா?
இந்த நிகழ்வை பற்றி நாங்கள் தொடருவோம்.
அப்போ இன்றைய நிகழ்வுக்குள்ளே நாங்கள் வருவோம். என்ன? சரி தொடருங்க.
ஐயோ மலூசு கூட்டம் மட்டும் எனக்கு போகுது தெரியுமா?
அதுதானே உண்மை.
வெளியால் வந்து ஷாரு அக்கா வந்துட்டா, வேலைக்கு வழுக்கிட்டு கொண்டு வந்துட்டா டெக்கரேஷன் பார்க்குறதுக்கு.
ஏன் என்ன போட இல்லை, போயிட்டு வந்து எல்லாரும் சொல்லுங்க.
அது அப்படிதான் செய்ய போகிறா இப்போ.
சரி, அதுவும் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா டெக்கரேஷன் போடுறது போடாத அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இன்றைய நிகழ்வுக்குள்ளே போ.
இல்லை வேண்டாம், நிகழ்வு எனக்கு என்னன்னு தெரியா.
சரி, ஓகே. அதாவது வந்து அக்கினி தம்பிக்கு வந்து எங்களூடாக
மறுபடியும்
ஒரு பெரிய அளவான கிஃப்ட் ஒன்று காத்து கொண்டு இருக்குது என்ன. ஸோ அதாவது வந்து அக்கினுடைய பிறந்த நாள்னு சொல்லி கவிதா சாக்கள் ஏதோ ஒரு வீடியோவில் அறிவித்தல் விட்டிருக்கணும் போலேக்கு என்ன.
உடுப்படிக்கும் போது
அதாவது வந்து போன மாதமே அறிவித்தல் நடந்திருக்கு போலேக்கு. உடுப்படுக்க போனது நேற்று இல்லை.
முந்த நாள் சொல்றியா
இப்போ போன மாதமே அறிவித்தல் ஏதோ நடந்திருக்கு போல இருக்கு. அப்போ அந்த அக்காக்கள் அந்த அம்மாக்கள் வந்து ஒரு மாதம், அதாவது வந்து போன மாதமே எங்களுக்கு அந்த கிஃப்டை வந்து கொடுக்க சொல்லி அனுப்பி வச்சுருந்தவங்க என்ன.
நான் எடுத்துக்கொண்டு வரட்டும். ரெண்டு பேர்
உண்மைக்குமே வந்து அக்னி வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டார்.
பெரும்
ஸோ எங்களூடாக இப்படியான ஒரு கிஃப்ட் வரும்னு சொல்லி அக்னி தம்பி எதிர்பார்த்திருக்க மாட்டார்.
அதுக்காக நாங்கள் செய்யலை.
ஸோ நான் வந்து சொல்கிற தமிழ் அணுவுக்கு விளங்குதில்லை போலேக்கு. நாங்கள் என்று நான் சொல்லவில்லை, வெளிநாட்டில் உள்ள உறவுகள் எங்களூடாக.
எங்க எங்கள் ஊட்டா அப்படி விளக்கமா சொல்லணும்.
தமிழை கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள்.
எங்களூடாக எங்களூடாக என்ற அப்புறம் நாங்கள் செய்த மாதிரி போயிடும்.
விளக்கம் இல்லாத பெண்களுக்கு விளங்கப்படுத்த முடியாது.
அட்டு பூசும் பெண்களுக்கு பட்டிப்பதற்கு அப்படி.
சரி, ஓகே. உண்மைக்குமே வந்து அது ஒரு பெரிய அளவான கிஃப்ட்டு தான். ஸோ அதை வந்து நாங்கள் இன்றைக்கு அக்கினிக்கு வந்து சர்ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் தெரியாத அக்கினிக்கு இப்படி ஒரு கிஃப்ட்டு வந்து எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி இது வரைக்கும் தெரியாது. அதே மாதிரி எங்களோட உறவுகளுக்கு கூட நாங்கள் இது வரைக்கும் எதுவுமே சொல்லல. இது வந்து ஒரு சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும். ஸோ அவங்க வந்து பேர் சொல்ல சொல்லி சொன்னவங்களோ
ஒரு அக்கா வந்து நாடு சொன்ன, ஒரு அக்கா பேர் சொல்லி சொன்னவா. யா
சரியா? அப்போ பேர் அப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும். பேர் நாடுன்னு சொல்லிக்கி ஒரு முக்கியமான கிஃப்ட்டை தான் அனுப்பி வச்சிருக்கணும்.
நாடு
ஸோ அதை வந்து நான் கொடுக்குறதுக்கு நாங்களும் அவரோட இந்த நாளும் இருந்த நாங்கள் மாலையாக செய்து வச்சிருக்கோம்ன்றக்கே உங்களுக்கு விளங்கிட்டு இருக்கும்.
ஒன்று நாங்கள் மாலையா செய்து வச்சிருக்கிறோம்.
அது என்ன மாலையாக செய்து வச்சிருக்கோம்ண்டு எடுத்துட்டு போகிறீங்களா?
எடுத்துக்கொண்டு எங்க வச்சிருங்க?
ஆ ஆ அங்கே இந்த பீரோக்குள்ளே
எங்க வச்சிருங்க? எங்க வச்சிருங்க அத்தை? எடுத்துக்கொண்டு இல்லாட்டி கடைசியாக காட்டுவோம்.
அதை வந்து நாங்கள் கடைசியாக காட்டுவோம். அதாவது வந்து அக்கினி தம்பிக்கு நாங்கள் என்னென்ன கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம்ன்றதை கடைசியாக காட்டுறோம். அதே மாதிரி நாங்களும் வந்து நாங்களும் வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கொடுக்க தானே வேணும். ஏன்னு சொன்னால் அவருக்கு வந்து பிறந்த நாள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுப்போம். அவங்களுக்கு
ஸோ பிறந்த நாள்னு சொன்னால் கிஃப்ட்டு கொடுக்குறது எல்லா இடமுமே வழமை தான்.
கிஃப்ட் கொடுப்போம், வளர்ப்போம்,
அதே மாதிரி நாங்களும் ஏதாவது ஒரு கிஃப்ட்டை அக்கினி தம்பிக்கு கொடுத்தே ஆகணும்.
கொடுப்போம்.
அப்போ கட்டாயம் இனித்தான் வந்து அந்த கிஃப்ட்டை நான் வேண்ட போகிறோம்.
அது மட்டும் இல்லாமல் டின்னர்
மிகப்பெரிய அளவான ஒரு டின்னர் இன்றைக்கு. அதாவது வந்து எங்களுடைய தம்பியின் பிறந்த நாளுக்கு வீட்டிலேயே சமைச்ச நாங்கள். அது வந்து ஆட்கள் கொஞ்சம் நிறைய பேர் வருவினம்ன்றதுக்காக அக்கினி தம்பியுடைய பிறந்த நாளுக்கு சாப்பாடு வந்து கடையில் ஆர்டர் கொடுத்த நாங்கள்.
சர்ப்ரைஸ் ஆனது
அது வந்து உண்மைக்குமே வந்து சர்ப்ரைஸ், நல்ல ஒரு சாப்பாடு, ஸ்பெஷல் சாப்பாடு என்ன. ஸோ விரும்பி எல்லாருமே சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு சாப்பாடை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
பாக்ஸ் பாக்ஸ்
ஸோ அந்த சாப்பாடு பொறுப்பு கூட என்னிட்ட தான் ஒப்படைக்கப்பட்டது. அதாவது வந்து தம்பியாக்களும் இல்லை தானே, அப்போ இவைக்கும் வந்து வேலையில் கொஞ்சம் கூட தான். ஸோ அக்கினி தம்பி கவிதாசுக்குன்னு சொல்லி வேலையில் கொஞ்சம் கூட தான். அப்போ என்ன ஃபோன் பண்ணி கேட்டீங்கன்னா இப்படி சாப்பாடு எங்கேயாவது ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ நான் தான் எனக்கு விரும்பினேன். அதாவது வந்து உண்மைக்குமே வந்து பரத்துலேக்க நாங்கள் சாப்பாடு கட்டுறேன்னு சொன்னால் அந்த கடையிலாம் சாப்பாடு கட்டுறோம் நாங்கள். நல்ல ஒரு சாப்பாடு, மற்றது வந்து சமைத்து கொடுக்கக்கூடிய சாப்பாடு. என்ன
கண்டிப்பா
கண்டிப்பாக சொல்லி வந்தீங்க.
இந்த குத்து தெரியுமா மடக்கு போட்டு இந்த கட்டி
சரி, அப்போ அந்த சாப்பாடையும் என்னன்றதை கட்டாயம் நாங்கள் இனித்தான் போய் எடுக்கணும். அதாவது வந்து 6 மணி அளவு அப்படி வர சொன்னவில்லைன்னு சொன்னால் அன்றைக்கு அவங்களுடைய கடை பூட்டு. ஸோ நான் கேட்டதுக்கு அமைய அவங்க வந்து கடையை வந்து உள்ளால திறந்து எனக்காக அந்த சாப்பாட்டை செய்து தராங்க. என்ன 60 அடி கூந்தல் பாவம் முன்னுக்கு எடுத்து எடுத்து காட்டுறீங்க.
செய்து தராங்க. கண்டிப்பா அவங்களுக்கு இல்லை, அதையும் விட கண்டிப்பா அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லணும் இந்த இடத்துல. நான் எங்களுக்காக வந்து
நன்றி சொல்ல உங்களுக்கு வார்த்தை இல்லை எங்களுக்கு. பாட்டை பாடுங்க.
எங்கள் மகா அப்போ அதை இன்றைக்கு பார்க்க போகிறோம். அடுத்த வந்து நாங்கள் வந்து கிஃப்ட்டு வாங்கிட்டு வரணும் போய் என்ன வசந்த்? ஏய்
ஸோ அந்த கிஃப்டையும் வந்து நான் வேண்டி கொண்டு வரலாம் என்ன.
நீங்கள் போய் வாங்கிட்டு
ஸோ ஏன்னு சொன்னால் அளவாக்களுடன் போகிறோம்னா தம்பி கொஞ்சம் உடம்பு சரியில்லை தானே.
நம்பரே இல்லை கடவுள், எனக்கு இந்த டென்ஷன் ஆகிற குட்டி.
அப்போ நான் தனியாக தான் இன்றைக்கு எல்லா அலுவலையும் பார்க்க போன். சரி, அப்போ நான் போயிட்டு வரட்டேன். ஸோ நீங்களும் வந்து பொறுமையாக பார்த்து கொண்டிருங்க.
பாய் கொண்டு வர
அதாவது வந்து தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருங்க அக்கினி தம்பிக்கு என்ன கிஃப்ட் வந்திருக்கு, ஸோ சாப்பாடு என்ன எடுத்திருக்கோம் எல்லாத்தையுமே வந்து நீங்களும் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வாங்க.
பார்த்து கொண்டாங்க.
சாப்பாடை வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இந்த பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி, இது ஒரு இணைப்பியலே சோடா வாக்கு கொண்டு சொல்லி சோடா ஒன்றும் இல்லை. இது வந்து காருக்கு விடுற தண்ணி, கூலர் தண்ணி.
வா, இங்க இன்னொரு கண்கொள்ளா காட்சி என்று பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குண்டு.
ஆனால் இதை மிஸ் பண்ணுறீங்க, இதை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க பார்க்குறதுக்கு.
சிக்கன் கொத்து எவ்வளோ அழகா இருக்குண்டு. அப்பா சுட சுட கறி எல்லாம் இருக்கு. பாக்ஸில் வந்து இருக்குது சாப்பாடு.
பாக்ஸில் ஆர்டர் பண்ணி எடுத்து நாங்கள் இன்றைக்கு பார்க்க வடிவாக இருக்குது.
அப்படின்னா அப்படியே அளவாக கூடாது.
உண்மைக்குமே வந்து எவ்வளவு இந்த
ஆமா
சூப்பர்.
கண்கொள்ளா காட்சியை பார்க்காம இருக்கிறீர்கள்.
விடுங்க விடுங்க, இந்த கசின் கொடுங்க கையை.
அதெல்லாம் போட்டு இந்த பிலாப்பழமா இருக்கு.
அது பிலாப்பழம்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது.
பலாப்பழம்
அது எங்களை
எங்களுக்கு இந்தாங்க.
நான் அப்படி
அதான்
சுடு சுடு.
உங்களுக்கு தான் பிலாப்பழம் பிடிக்காது நீங்கள் போன வீடியோவில்.
நல்ல கதை தாங்க.
இந்த
தம்பி குட்டி.
சுட சுட
ரைட், இதாக சுடுவது காருக்கு இருந்தால் சூடு அப்படியே குறைவான.
வாங்க வாண்டதெல்லாம்
சரி, இன்னும் ஒன்று தான் கொண்டு போகலாம். சரி, இதோட எனக்கு நான்
சாப்பாடு எடுத்தாச்சா?
சாப்பாடு எடுத்தாச்சோ?
காசு கொடுத்துட்டீங்களா?
காசு கொடுத்துட்டு தந்தா சரி.
என்ன பிறகு பார்த்தீங்க, பிறகு பார்த்தீங்க, காசுக்கு தந்தாச்சேரி இல்லையாப்பா.
அதான்
4:30 மட்டும் பயம் எனக்கு.
இப்படி ஒரு கதையை கேட்டுத்தே இல்லை நீங்க. சிஷ்
அதை நான் சொல்லல, 4:30 மட்டும் நான் பயந்து கொண்டு இருந்தது.
சரி வர. ஓ நித்திர ஆக்கல்.
மற்ற பிறந்த நாள் நடக்குதோ இல்லையோன்னு நினைச்சு பயந்து கொண்டு இருந்தேன்.
அப்படியே ஒரு டவுட் ஒன்று இருந்ததா எல்லாருக்கும்?
அப்படியா நாங்கள்லாம் அன்றைக்கு நீங்கள் நின்று நீங்கள் இதை எடுத்து வரீங்க.
எங்க ஐயோ
அம்மா வேலாறு ஓ உள்ள கொண்ட வைப்போம்.
எங்க உள்ள ஐயோ
சுடுவதுன்னா யாருக்கு பிறந்தான் தெரியாது.
பேச்சு.
யாருக்கு பிறந்த நாள் தெரியாது?
ஓ.
யாருக்குன்னு தெரியாது டவுன்.
ம்.
பேர்த்தேக்காரன் வந்து வெளியால் நிற்கிறேன் பார்த்தீங்களா? எவ்வளோ கொத்து பர்த்டேக்காரன், அதாவது வந்து எவ்வளோ கொத்து மேய்க்குமா அந்த கொத்து கடைக்காரன் நாங்கள் வந்து thanks சொல்லணுமே, டேங்கோ கொத்து.
அது வந்து பேத்தே காரணம். ம்.
அதுதான் நாங்கள் வேறு எவருன்னு சொல்லாமலே அவருக்கு thanks சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ஓ நீங்கள் சொல்லுங்க.
அதாவது வந்து இந்த சாப்பாடு எங்கே எடுத்துனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பருத்தித்துறை சிலேடியில் இருக்கக்கூடிய டேங்கோ ரெஸ்டாரண்ட் என்ற அந்த கடையெல்லாம் எடுத்து நாங்கள். ஸோ நாங்கள் வளமையாகவே அந்த கடையில சாப்பாடு கட்டி சாப்பிட்றாங்க.
சரி, உண்மைக்குமா அந்த அண்ணா வந்து இன்றைக்கு கடை கூட்டு எங்களுக்காக வந்து செய்து தந்தவங்களை நான்
எப்படி சாப்பாடு வடிவ அறிமுகப்படுத்துகிறோம். அது மாதிரி டேஸ்ட்டோ டேஸ்ட்டிலோ அதையும் சொல்லுவோம் அப்படியே.
அதாவது வந்து நேற்று நான் சாப்பாடு ஆர்டர் பண்ணிக்கே சொல்லித்தான் ஆர்டர் பண்ணினான். அண்ணா நாங்கள் வீடியோ எடுக்கிற நாங்கள் தெரியும் தானே, யூடியூப்பில் பதிவிடுவோம், அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு போட்டு தாங்கன்னு சொல்லி உண்மைக்கும் எங்களுக்காக மினக்கட்டு போட்டு தந்தவர்.
அப்போ சரி. ஆ.
இந்த பாக்ஸ் எல்லாம் உண்மைக்குமே வந்து நான் எதிர்பார்க்கல பாக்ஸில் போட்டு தருவாங்கன்னு சொல்லி பாசெல்லாம் கட்டி தரவே. அப்போ நாங்கள் இப்படி வீடியோலாம் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கல மினக்கட்டு செய்து தந்திருக்கிறோம்.
அப்போ நல்லா தான் இருக்கு மேடம். வடிவா 100% நம்பலாம்.
உண்மைக்குமே நீங்களும் வந்து விரும்பினா வந்து ஆர்டர் பண்ணலாமே. நான் எந்த இடம் என்னென்னு போட்டிருக்கு?
கிராம கோளில் உள்ள டேங்கோ.
மெயின்
சாரையடி மெயின் ஸ்ட்ரீட் சாரையடி கோயம்புத்தூர் போட்டுருக்காரு.
கோயம்புத்தூர் டேங்கோ பேர் என்ன?
ஆ சரி.
ஸோ அதாவது வந்து நாங்கள் ஒன்று ரெண்டு அடுத்து சாப்பிடக்க உண்மைக்குமே வந்து நல்லா இருக்கிறது. ஸோ அந்த ஒரு தைரியத்தில் தான் இவ்வளோ சாப்பாடை நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
டேஸ்டான சாப்பாடு
ஸோ உண்மைக்குமே வந்து சாப்பாடு சரியில்லைன்னு சொன்னால் சாப்பிட்டு பார்த்துட்டு கடைசியில் நாங்கள் கட்டாயம் சொல்லுவோம். நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் கட்டாயம்
நான்டே சொல்லுவேன் கட்டாயம் என்ன மாதிரின்றது.
கண்டிப்பாக.
நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். உண்மைக்குமே வந்து அந்த கொத்தெல்லாம் வந்து ஒரு பிஞ்சு மாதிரி இருக்குமே, நான் பூ மாதிரி கொத்து மாதிரி இருக்கும்.
பிஞ்சு கொத்து மாதிரி நல்ல டேஸ்ட் உண்மைக்குமே சூப்பர் டேஸ்டாக இருக்கிற கொத்து.
நூடுல்ஸ் மேலே கொத்து
என்ன சார்
இந்த கறியெல்லாம் ரோஸ் ரோஸாக
சிக்கன் கொத்தானு.
சிக்கன் கொத்து எல்லாருக்குமே பொதுவாக சிக்கன் கொத்து கட்டி கிடக்கு
காட்டிக்கிறாரு.
ஆனால் வெள்ளனமாக எடுத்துட்டீங்களா என்ன சாப்பாடு
எல்லாரும். ஓ அது வந்து அவங்களும் வந்து ஒரு
அவங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்கிற பட்சத்தில் அப்போ அவங்க
ப்ரோக்ராமு?
கூப்பிட்றாங்க
போகணுன்றதுக்காக எங்களுக்கு ஒரு 6:30 சரியா 6:30க்கு எல்லாமே வந்து அலுவல் முடிஞ்சுது.
6:30 பிரச்சனை இல்லை.
இனி நாங்களும் கேக்குகளை கட் பண்ணி போட்டு சாப்பிட வழிக்கிற
அப்போ நாங்கள் வெள்ளனா சாப்பிட்லாம்.
சாப்பிடு.
சரி தானே. நான் ஒரு தடவை வெயிட் பண்ண வைக்கக்கூடாது.
ம் கண்டிப்பாக
அப்போ சாப்பாடெல்லாம் கொடுத்துருவோம்ன்றதுக்காக பாக்ஸ் பாக்ஸாக வேணாங்க. சரி, மற்றது வந்து எங்களை கிஃப்டோடய போய் பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வழியில் ப்ரோக்ராம் வந்து ஆரம்பிச்சுட்டேன்.
நடந்து கொண்டிருக்கிறார்.
ஸோ அதை வந்து கேக் வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அங்கே நின்றுட்டு ஸோ எங்களுடைய வீடியோ வந்து எடுப்போம்னு சொல்லி போட்டு வந்து நிற்கிறோம். அதாவது வந்து அந்த கிஃப்ட்டை வந்து கட்டாயம் நாங்கள் காட்டுறேன்னு சொல்லியிருந்தோம் நாங்கள். ஸோ நீங்கள் வந்து சாப்பாடு இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக வந்து கிஃப்டையும் பார்க்கணுமே என்ன கட்டாயம் உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு கிஃப்ட்.
ஹிப்ட்
இதை வந்து நான் கொண்டு போய் கொடுக்க அக்னியுடைய நிலைமை என்ன மாதிரி இருக்க போதோ தெரியல.
குளிரோ குளிரோ குளிரோ
குளிரோ குளிர் கொண்டு குளிர போகலாம். சரி, ஓகே, அப்போ அந்த கிஃப்டோட காட்டுவோம், எடுத்துகிட்டு வாங்கோ.
எடுத்துட்டு நான் தான் காட்டுவேன். சரியா?
ஆ
நான் தான் காட்டுவேன்.
அந்த கிஃப்டை வந்து கட்டுவோம்.
காட்டுவோம். ஓ
இந்த
இந்த பாருங்க பண மாலை உண்டு.
காசு மாலை
ஸோ இதுக்கு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி
பார்க்கலாம், தெரியும் தானே?
தெரியும் தான் உங்களுக்கு. இந்த இதில் வந்து 5000 ரூபா தாள் ஒரு 10 தாள் இருக்குது. ஸோ அப்படின்ற எவ்வளோ உடனே கண்டுபிடிக்கிறீங்க என்ன?
50. நான் எனக்கு வந்து இது தெரியும் தானே 50 வந்து.
இந்த 50,000 ரூபா பணம். ஸோ இப்போ எங்களுடைய கையில் இருக்குது.
ம் அக்கினியின் கையில் இருக்கும்.
இனி அடுத்த கட்டமாக அக்கினுடைய கைக்கு போக போகுது.
யாருக்கு இது சொந்தமாக அவற்ற கையில் போப்போம்.
ஓ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு
டென்மார்க்கில் இருக்கிற ஒரு அம்மா ஒரு
டென்மார்க்கில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா ஒரு ஆள் அக்கினுடைய பிறந்த நாளுக்குன்னு சொல்லி இந்த காசை வந்து எங்கள்கிட்ட தந்தவங்க கொடுத்து விட சொல்லி அப்போ இதை வந்து நாங்கள் அக்கினிட்ட கொடுக்க போகிறோம் என்ன.
கொடுத்து விட்ற சின்னவா கொடுத்து விட போகிறோம். ம் அதே மாதிரி இன்னொன்று
ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது. ஸோ அதையும் வந்து நாங்கள் என்னென்னு உங்களுக்கு காட்டி போட்டு அக்கினி கொண்டே கொடுப்போம் என்ன.
கண்டிப்பாக
இந்த அப்படிங்கோ இந்த பாருங்கள், இதில் ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ இந்த பாக்ஸை வந்து நாங்கள் திறந்து பார்த்தா உள்ளுக்குள்ளே ஒன்றும் இல்லை, இனித்தான் வைக்கணும்,
அங்கே 10 நாள் நீங்கி போட்டு
இனித்தான் வந்து வைக்கணும். ஸோ இதுக்குள்ளேயும் வந்து ஒரு தொகையான பணத்தை வந்து வைக்க போகிறோம் என்ன.
வைக்க போகிறோம்.
ஸோ அதையும் வைப்போமே.
எவ்வளோ வைக்க போகிறோம்? ம் தாங்க நான் வச்சுட்டேன்.
இதுக்கே வந்து எண்ணி வைப்போம், நாங்கள் கொஞ்சம் கூட கூட வச்சு விடுவோம்.
சரி, அவ்வளோ இல்லை என்ன உங்களுக்கு தெரியுது எனக்கு.
இந்தா 1 2 3 4. அண்ணா சொன்னது காசை வந்து இப்போ இப்படி எண்ணக்கூடாதா ஏன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
அப்போ
அண்ணா எனக்கு இல்லை, காசு வந்து எங்கள்கிட்ட இருந்து போகிற மாதிரி எண்ணக்கூடாதா, இப்படி மடித்து வச்சா எங்கள்கிட்ட வார மாதிரி எண்ணணுமா?
புரிஞ்சு அதான் அவள்கிட்ட வருது, அதான் எங்கள்கிட்ட இருந்து போகிறது.
சரி, அப்போ அண்ணா சொன்ன மாதிரி எண்ணுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10.
8 10 50
அதாவது வந்து இதுக்கே வந்து ஒரு 50,000 ரூபா பணம் இருக்குது. ஸோ 50 50 1,00,000 ரூபா பெறுமதியான பணத்தை வந்து எங்களூடாக கொடுக்க சொல்லியிருக்கிறோம்.
1.
இதை தந்தது யாரு?
இது வந்து ஃபோனில் பார்க்கணும். ஒரு அக்கா சுவிஸில் இருக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட அக்னிகிட்ட பேரை சொல்லுவோம் மயில போய். ஏன்னா
சரி, அப்போ அதை வந்து நாங்கள் அக்கினியாக்கள்கிட்ட அவங்களுடைய வீடியோவில் அந்த பேரை வந்து நாங்கள் கட்டாயம் சொல்லுவோம்.
என்ன ஃபோன்லன்னு அந்த பேர் இருக்கு கண்டிப்பாக. ம்
இப்போ வந்து இதையும் வந்து இதுக்கு வைப்போம் என்ன.
ம்
இதுக்கு வைப்போம். எதுவும் ட்ராயிங் பண்ணலாம் தான்
அப்படி செய்யுங்க நீங்கள். சரியோ, இதை எடுத்து போட்டு வரும் பொட்டியாளுக்கு சும்மா கொடுத்துட்டு கடைசியாக கொடுங்க. சரி.
கடைசியாக கொடுப்போம். சரி, பார்த்தீங்களோ அணுவுக்கு மூளையில் இருக்குது. என்னோட இருந்திருந்து அணுவுக்கு மூளையில் வந்துட்டு இந்தாங்கோ
ம் ம் சரி,
எப்படிங்கோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸோ அவங்க அவங்க எல்லாம் வெளி வெளி இடங்கள்ல இருந்தெல்லாம் கிஃப்ட்கள் கொடுக்குறாங்க. ஸோ எங்களுடைய வீட்டை எங்களுடைய தம்பிக்குன்னு சொல்லி நடக்க நாங்களும் ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம். நாளைக்கு என்ன, அதாவது வந்து உண்மைக்குமே வந்து 21வது வயசு பிறந்த நாள்னு சொன்னால் அது வந்து பெரிய ஒரு கிராண்டாக தான் செய்கிறது.
பின்ன கண்டிப்பாக கொடுக்கணும்.
உண்மைக்கும் கிருஷ்ணா இருந்திருந்தால் கட்டாயம் அப்படி தான் செய்திருப்பார்.
ம் ஆனால் முயன்ற அளவுக்கு கவிதாசு நல்லா கொண்டாடி நல்லா சூப்பராக தான் செய்திருக்கிறான்.
ஆனால் அதாவது வந்து என்னென்னு சொல்கிறது, அந்த அக்கினிக்கு வந்து அண்ணா இல்லாதபடியாக பிறந்த நாளில் வந்து பெரிய அளவான இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இப்போ தெரியுது என்ன
ஸோ அதில் தெரியுது, அதில் வந்து தெளிவாகவே தெரியுது. அந்த லாஸ்ட்டில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்போ ஆள் வந்து அந்த என்னென்னு சொல்கிற பர்த்டேக்கான உடுப்புகள் என்று சொல்லி அந்த கோட் சூட்டுகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு போடுவாங்கன்னு சொல்லி தான் நாங்கள் நினைச்சது என்ன.
கதைச்சதுங்க
ஆனால் அவங்க வந்து அப்படி போடையில் சிம்பிளாக நிற்கிறாங்க.
சிம்பிளாக நிற்கிறான், வடிவாக இருக்கான் அவனுக்கு
ஆனால் ஒரு வித்தியாசமாக அன்றைக்கு அந்த காணொளி வந்து அமையும்னு சொல்லி நினைக்கிறேன்.
நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன ஓகே, அப்போ நாங்களும் வந்து ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதையும் வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களோட பார்வைக்கு இதை ஒருக்கா சமர்ப்பித்தோமே. நான் காட்டுங்க ரெண்டு.
ஒன்றுக்கு ரெண்டு,
ஸோ அவன் வந்து நிறமான பொடியன் தானே.
ஒன்றுக்கு ரெண்டு. இப்படி அவுட்டு காட்டுறது இப்படியே காட்டும் பேக்கெட்டில்.
இல்லை இப்படியே காட்டுங்க. ஓ
இது ஒரு டிஷர்ட், பாப்கார்ன் டிஷர்ட்.
ஒப்பம்
இப்போ மாடல் அவனுக்கு வெள்ளை தானே, எது போட்டாலும் வடிவாக இங்கே இருக்கு.
வெள்ளை தானே, அதான் டார்க் கலரில் எடுத்தேன் நான் போய்.
இது ஒன்று ரெண்டு.
ரெண்டு.
ஓகே, ரெண்டு டிஷர்ட் வந்து வாக்கினிக்கு வந்து அதாவது பாப்கார்ன் ஒன்று இப்போ இந்த மாடலில் வடிவாக இருக்கும். அவன் வெள்ளை படிக்கும் தானே, என்ன கலர் போட்டாலும் வடிவாக இருக்கும்.
என்ன காணையிலேருந்து அங்கே தேடுறீங்க நாங்கள் இதாக இப்போ நாங்கள் அங்கே போகணும் இல்லை, வீடியோவை முடிப்போம் என்ன.
உண்மைதானோ பாவம் போகணுமோ நாங்கள் முடிப்போம்.
அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம். ஸோ சாப்பாடு எப்படி இருந்தது என்று எல்லாத்தையும் Sk வியூவில் வந்து பாருங்கள். ஸோ அதில் வந்து சாப்பிட்டு என்ன வேலைன்னு சொல்லுவோம். இப்போ வந்து நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம அக்கினி தம்பிக்கு விஷ் பண்ணி விடுங்க எல்லாரும்.
அப்படியே எங்களுடைய அக்னி தம்பிக்கும் வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளுங்க. அதே மாதிரி நாங்களும் எங்களுடைய சார்பாக அக்னி தம்பிக்கு வந்து இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்கிறோம்.
நல்வாழ்த்துக்கள் தாட்.
ஓகே, அப்போ இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.